புளியகுளம் செட்டி அசோக் பண்ணாடி அவர்களை ஒரு நிமிடம் பேச அன்போடு அழைக்கின்றோம்.
மிக எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிற தேவேந்திர குல வேளாளருடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு துணை சேர்க்கும் வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற பட்டியலின வெளியேற்ற போர்வாள் ஜந்தர் மந்தர் நாயகன் காமராஜ் அவர்களே, மிக நீண்ட நெடிய நெருப்புரை ஆற்றி சென்றிருக்கும் மடாதிபதி எங்கள் ஆசான் இந்திர மடாதிபதி அவர்களே, ஆர்ப்பாட்டத்தை நெறியோடு நெறியாக நடத்தி கொண்டிருக்கும் இந்திர நில ஆசிரியர் லோகநாதன் அவர்களே, வழக்கறிஞர் அருளானந்தன் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு வலு சேர்க்க வந்திருக்கும் செந்தமிழன் சீமான் அவருடைய படை தளபதிகளே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டபோது அகநானூறு புறநானூறு எனவும், வீழ்ந்த போது பல்லரசுகள் எனவும், ஆக ஆண்ட போதும் சரி வீழ்ந்த போதும் சரி தமிழ் இலக்கியங்களால் பேசப்பட்ட ஒரே இனம் எம் தேவேந்திர வேளாளர் இனம் என்ற பெருமை மிகு தொன்மை வாய்ந்த இந்த சமூகத்தை அரசியல் அதிகாரம் பெற்றுவிடக் கூடாது என்ற ஒரே நோக்கத்திற்காக இன்றைக்கு பட்டியலினத்திலே அடைத்து திணித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பட்டியலினத்தில் வலுக்கட்டாயமாக திணித்து வைக்கப்பட்டிருக்கின்ற நோக்கம் ஆனது தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேலாக பெரும்பான்மை சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேவேந்திர வேளாளர் சமூகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலும் கன்னியாகுமரியிலிருந்து மேற்கே சென்னை, வடக்கே சென்னை, திருவாரூர், தஞ்சாவூர் என இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களில் பெரும்பான்மையான மாவட்டங்களிலே பறந்து விரிந்து வாழ்கின்ற இந்த சமூகத்தை பட்டியலினம் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பட்டியலின தொகுதி தனித்தொகுதி என்கிற ஒரே அடைப்புக்குறிக்குள் கிட்டத்தட்ட 234 தொகுதிகளிலே 80 தொகுதிக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தை செலுத்தக்கூடிய இந்த சமூகத்தை பட்டியலினத்தில் வைத்திருந்தால் மட்டுமே இவர்களை ஒரு 39 தொகுதிகளுக்கு அடக்கிவிட முடியும் என்ற ஒரு அரசியல் காரணத்திற்காக இந்த பட்டியலினத்தில் அடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூகத்தினுடைய கோரிக்கையானது இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட நூற்றாண்டு கால கோரிக்கை. இந்த கோரிக்கை இந்த தமிழகத்திலே வாழ்கின்ற பெரும்பான்மை சமூக மக்கள் அரசியலில் எப்படி தங்களை வலுப்படுத்திக் கொள்வது, வலிமைப்படுத்திக் கொள்வது, தான் சார்ந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றி வழிநடத்தி சென்று கொள்வது, வசதி வாய்ப்புடன் வாழ கற்றுத் தருவது என்று ஒரு சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலிலே இந்த உண்மையான இந்த தமிழ் மக்களுடைய தமிழர் விடுதலைக்காக களம் காணுகிற ஒரே சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும்தான். ஆகவேதான் எந்த சமூகமும் முன்னெடுக்காத இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை, இந்த இழிவு சுமக்கின்ற கோரிக்கையை இருந்து விடுபட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது சனாதனம் சனாதனம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சனாதனத்தின் மறு வடிவம் தான் இந்த எஸ்சி பிசி எம்பிசி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பிலே பாருங்கள், இலவசம் சலுகை என்றெல்லாம் வாரி வழங்கி ஒரு குறிப்பிட்ட அடிமைத்தனத்திலே இழிவைகளை சுமத்தி வைக்கின்ற ஒரு போக்குதான் இந்த பட்டியலினம். இலவசமாக பேருந்துகளை வழங்குவார்களாம், அதை சொல்லும் பொழுது ஓசி ஓசி என்று இழிவுபடுத்துவார்களாம். தாழ்த்தப்பட்ட மக்கள் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்றெல்லாம் பேசுவார்களாம். மேடையிலே நிறுத்தி கொண்டு தாழ்த்தப்பட்டவதானே, நீ தலித்து தானே என்றெல்லாம் பொதுவிலே பேசி இழிவுபடுத்துவார்களாம். இதெல்லாம் திராவிட மாடலுடைய அரசு செய்கின்ற மிக கேவலமான ஒரு மாடல் அரசு தான் இன்றைய நடந்து கொண்டிருக்கிற இந்த அரசு. அது மட்டுமல்ல, திராவிடம் என்ற ஒரு கட்சி வந்த பிறகுதான் இவர்கள் எல்லாம் படிக்க ஆரம்பித்தார்கள் போன்ற இது போன்ற முன்னெடுப்புகள் எல்லாம் பதவிகள் எல்லாம் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீதி போன்ற பிச்சை என்றெல்லாம் சொல்லி மிகவும் கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் தான் இது போன்ற இந்த தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒவ்வாத ஒரு இயக்கம் தான் இந்த திராவிட இயக்கங்கள் எல்லாம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம் என்றைக்கு தமிழகத்தில் வந்து கொண்டு காலூன்றியதோ அப்பொழுது நம்முடைய பாரம்பரியம் தொன்மையெல்லாம் சிதைந்து சின்னாபின்னம் பண்ணப்பட்டு இன்றைக்கு நாம் தமிழர்கள் என்ற இன அடையாளத்தை அழித்தொழிக்கப்பட்டு ஒரு இன படுகொலையை நடந்து கொண்டிருக்கிறது. ஈழத்திலே அங்கு இனப்படுகொலை, இன விடுதலைக்காக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இங்கு கொத்து குண்டுகள் இல்லை, ரசாயன குண்டுகள் இல்லை, சத்தம் இல்லாமல் மதுக்களை வழங்கி மூலை முடுக்கெல்லாம் தமிழகத்திலே தெரிக்க விட்டு இன்றைக்கு சத்தம் இல்லாமல் ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 25-50 ஆண்டுகளிலே சுத்தமாக தமிழினமே அற்றுப்போகும், தமிழினம் என்ற அடையாளமே அற்றுப்போகும் நிலைக்கு இந்த தமிழினம் அற்றுப்போகும் இறுதி நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் இந்த தமிழர்களுடைய அரசியல் தலையெழுத்தை மாற்ற வேண்டும் என்றால் தமிழர்களுடைய தாய்க்குடியான தேவேந்திரர்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும். இந்த அரசியல் அதிகாரத்திற்கு பெருந்தடையாக இருப்பது இந்த பட்டியலினம் மட்டுமே. ஆகவேதான் இந்த பட்டியலிருந்து நாம் விடுபட வேண்டும். இந்த பட்டியலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் தமிழ் குடிகளுடைய ஒரு சுமூகமான இணக்கமான ஒரு நட்பை வளர்த்துக் கொள்ள முடியும். அதற்கு பெருந்தடையாக இருப்பது இந்த பட்டியல் மட்டும் அடைப்புகளில் அடைத்துக் கொண்டிருப்பது மட்டும்தான் என்று கூறி நாம் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நாம் ஆதரிக்கக்கூடிய கட்சிகளுக்கு வரும் காலங்களில் ஆதரவு தெரிவித்து அரியணை ஏற்றுவோம். அந்த அரசியலில் நாம் முக்கியமான பங்கு கொள்வோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன்.
ஆமாம், வாசி.
நன்றி, வணக்கம்.
நானே இதை மட்டும் சொல்லிருக்கணும் வாசி.
அசோக் பண்ணாடி அவர்களே.